Audio Jungle.
Hi எல்லாருக்கும் வணக்கம். அதாவது என்னடா மேப் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அசாமில் தான் இருக்கோம் நாங்கள். நம்ம ஊர் கோயிலிருந்து பிரசாதம் போ வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா எங்கே அசாம்லேருந்து முடியுமா?
Audio Jungle.
முடியும், கண்டிப்பாக முடியும். எப்படின்னா ஆன்லைனில் தான் நம்மளோட இந்து சமய அறநிலைத்துறை போர்ட்டல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
Audio Jungle.
எல்லா கோயில்லேருந்தும் பிரசாதம் வாங்கிக்கலாம். அதாவது மதுரையாக இருந்தாலும் சரி, எல் நம்ம ஊரில் இருக்கிற எந்தெந்த கோயில்லாம் வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கோ அந்த இதுலேருந்து நம்மளுக்கு பிரசாதம் வந்து இந்தியா முழுக்க வந்து எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ணுவாங்க போஸ்ட் ஆஃபீஸ் வழியாக.
Audio Jungle.
அப்படி தான் நானும் ஒரு பிரசாதம் வாங்கியிருக்கேன்.
Audio Jungle.
அதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. என்னது அப்படின்னா, இது வந்து கர்ப்பரக்ஷாம்பிகா கோயில் திருக்கருகாவூர்ல இருந்து தான் வாங்கியிருக்கேன். நெய் பிரசாதம் வந்து வாங்கியிருக்கேன்.
Audio Jungle.
அதில் வந்து நெய்யும் அடுத்து வந்து விபூதி குங்குமம் வந்து பிரசாதமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னா ஆன்லைனில் தான் இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு திரு கோவில் சேவைகள் அப்படின்னு சொல்லி இருக்கும்.
Audio Jungle.
அங்கே போய் நம்மளுக்கு எந்த கோவில் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிக்கலாம்.
Audio Jungle.
இது வந்து எனக்கு இன்னைக்கு வந்தது ஒரு எப்படி சொல்கிறது, ஆடி ஒன்று ரொம்ப ஒரு மனசு நிறைவாக இருந்துச்சுங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு.
Audio Jungle.
இதான் அந்த நெய் பிரசாதம். இதோட ஒரு என்ன கொடுத்துருந்தாங்க, வவுச்சர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது அந்த கோயில் பற்றி, அந்த கோயிலில் வந்து என்னென்ன சேவைகள்லாம் செய்கிறாங்க, அதே மாதிரி ரெண்டு மூணு ஸ்லோகன்லாம் கொடுத்து ஒரு வவுச்சர் கொடுத்துருந்தாங்க.
Audio Jungle.
அதையும் காமிக்கிறேன். இந்த இதுதான் அது.
Audio Jungle.
இந்த வவுச்சர்லேயே போட்டிருப்பாங்க என்னென்ன வழிபாடெல்லாம் இங்கே நடத்துகிறாங்க, திருமணம், குழந்தை பாக்கியம், அதே மாதிரி இந்த நெய்யை வந்து மந்திரித்த நெய்யை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி அதுக்கான ஸ்லோகங்கள்லாம் கொடுத்து ஒரு வவுச்சர் கொடுத்துருந்தாங்க.
Audio Jungle.
மன நிறைவாக இருந்துச்சு.
Audio Jungle.
அதாவது கடவுள் நம்பிக்கை அப்படின்றது நம்ம எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக வந்துடும், அதை மாற்றவே முடியாது. எனக்கு ஏதோ இன்னைக்கு வந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
Audio Jungle.
இதே மாதிரி வேறு யாரும் பிரசாதம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது மேலும் வந்து நம்பிக்கை தரக்கூடிய ஒரு இதாக இருக்கும்.
Audio Jungle.
இந்த பின்னாடி வந்து எப்படி நம்ம போஸ்ட்டு மூலிமா வந்து பிரசாதம் வாங்கலாம், அதுக்கான கட்டணம்லாம் எவ்வளோ அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம உள்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் டெலிவர் பண்ணுறாங்க.
Audio Jungle.
Thank you. Like பண்ணுங்கள்.